வணக்கம். Radiomannar செய்திகள். பிரபல பாடசாலை தரம் ஐந்து மாணவனின் மோசமான செயல் அம்பலப்படுத்திய ஜனாதிபதி. ஒரு பிரபல பாடசாலையில் தரம் ஐந்தில் கல்வி கற்கும் மாணவன் தனது புத்தக பையில் போதைப் பொருளை எடுத்து செல்வதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். பேலியகொடையில் உள்ள வித்யலங்காரா மகா பிரிவேனாவில் நடைபெற்ற விழாவில் நேற்று கலந்து கொண்ட போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் கூறுகையில், தரம் ஐந்து மாணவன் பைக்குள் போதைப் பொருளை எடுத்து செல்வதை சக மாணவர்கள் அவதானித்து அது தொடர்பில் வெளியே கூறியுள்ளனர். இதனை அடுத்து குழந்தையின் பையில் போதைப் பொருள் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. குறித்த குழந்தையின் தந்தை போதைப்பொருள் வர்த்தகத்தில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டுள்ளார். தாய் உயிருடன் இல்லாததால் குழந்தை மூலம் போதைப்பொருள் விற்பனை செய்தது தெரிய வந்துள்ளது. இதுபோன்ற செய்திகளை அறிந்து கொள்ள எங்களுடைய Radiomannar எனும் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
உறவுகள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். இது உங்கள் Radiomannar. Mannar நகரிலிருந்து உலகம் முழுவதும் உள்ள உறவுகளை தேடிச் செல்கிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள் உங்கள் ரேடியோ மன்னாருடன். இன்றைய நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும்.